தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, கடந்த சில வீடியோ தொகுப்பில் பொது அறிவு பாடம் யூனிட் த்ரீ இந்தியன் ஜியாகிரபி கடந்த சில ஆண்டுகளாக கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரினுடைய பகுப்பாய்வை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியான ஒரு வீடியோ தொகுப்பு தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ தொகுப்பில் ஒரு சில கேள்விகளை நாம் பகுப்பாய்வு செய்வோம். தாவர வகை மற்றும் சராசரி ஆண்டு மழைப்பொழிவை, அதாவது சென்டிமீட்டர்ல சரியாக பொறுத்துக என்று கேட்கிறார்கள். வெஜிடேஷன் டைப், தாவர வகைகள், ஆவரேஜ் ஆனுவல் ரெயின்ஃபால். அப்போ சராசரி ஆண்டு மழைப்பொழிவை எவ்வளவு சொல்லுவாங்கன்னா சென்டிமீட்டரில் கணக்கிடுவாங்க. அப்ப தமிழ்நாட்டுடைய சராசரி ஆண்டு மழைப்பொழிவு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். அப்போ இந்த எவர்கிரீன் ஃபாரஸ்ட், பசுமை மாறா காடுகளுடைய சராசரி ஆண்டு மழைப்பொழிவு எவ்வளவு இருக்குன்னா இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல், அபோவ் டூ ஹண்ட்ரட் சென்டிமீட்டர். இரண்டாவது மான்சூன் ஃபாரஸ்ட், பருவமழை காடுகள். இந்த பருவமழை காடுகளுடைய சராசரி ஆண்டு மழைப்பொழிவு நூறு முதல் இருநூறு சென்டிமீட்டர், அதாவது நூற்று முதல் இருநூறு சென்டிமீட்டர் மழை அளவை, அதாவது சராசரி ஆண்டு மழைவை பெற்றுள்ள காடுகளுக்கு பருவமழை காடுகள் என்று பெயர். மூன்றாவது ட்ரை ஃபாரஸ்ட், வறண்ட காடுகள். வறண்ட காடுகளை பொறுத்தவரையும் ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர் வறண்ட காடுகள், ட்ரை ஃபாரஸ்ட். நான்காவது டெசர்ட் ஃபாரஸ்ட், பாலைவன காடுகள். ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவாக சராசரி ஆண்டு மழைப்பொழிவை பெறுகின்ற காடுகள் பாலைவன காடுகள். அப்ப கொடுக்கப்பட்ட கேள்வியில ஒன்னு ரெண்டு மூணு நான்கு என்பது சரியாக பொருந்தி உள்ளது. Evergreen forest above two hundred centimetre, பசுமை மாறா காடுகள் இருநூறு சென்டிமீட்டருக்கு மேல், மான்சூன் ஃபாரஸ்ட் பருவமழை காடுகள் நூறு முதல் இருநூறு சென்டிமீட்டர், ட்ரை ஃபாரஸ்ட் வறண்ட காடுகள் ஐம்பது முதல் நூறு சென்டிமீட்டர், டெசர்ட் ஃபாரஸ்ட் பாலைவன காடுகள் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவான பிலோ பிப்டி சென்டிமீட்டர். அப்போ answer was one two three four is a correct answer. அடுத்த கேள்வி ரீசன் அண்ட் அசர்ஷன் டைப், அதாவது கூற்று காரணம். North Indian river are perennial, வட இந்தியாவில் காணப்படும் ஆறுகள் வற்றாதவை.
They have water throughout the year. இவ்வாறுகள் வருடம் முழுவதும் நீரை பெற்றிருக்கின்றன. அப்போ நார்த் இந்தியன் ரிவர் வந்து பெர்னியல் என்பது சரி. அப்போ கொடுக்கப்பட்ட கூற்று காரணத்துல ஏ என்பது சரி, ஆர் என்பது தவறு. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு பெர்னியல் வற்றாத ஆறு எது என்றால் தாமிரபரணி. தாமிரபரணி ஆறு தமிழகத்துல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று என்ற இரண்டு பருவ காலங்களிலும் மழையை பெறுவதால் தமிழகத்துல வற்றாத ஆறு என்று அழைக்கப்படுவது தாமிரபரணி. இந்த தாமிரபரணி பண்டைய தமிழகத்துல குறிப்பா தண்பொருநை என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. அப்ப இங்க வட இந்தியாவில் காணப்படும் ஆறுகள் வற்றாதவை, இவ்வாறுகள் வடு வருடம் முழுவதும் நீரை பெற்று வருகின்றன என்பது தவறு. அப்ப A is the correct, R is false. அடுத்த கேள்வி, In India the Himalaya are divided into dash range. இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளன. இரண்டு இணைகளா, மூன்று இணைகளா, நான்கு இணைகளா, ஆறு இணைகளா? மூன்று இணைகள். மூன்று இணைகள் என்பது சரியான விட. மூன்று இணைகள் என்பது சரியான விட. மூன்று இணைகள் தான் இந்தியாவில் உள்ள இமயமலைகள் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளன. Greater Himalaya, Shivalik, even outer Himalaya, inner Himalaya என்று பிரிச்சிருப்பாங்க. நாற்பத்தி எட்டுக்கான ஆன்சர் த்ரீ பேரல்டு, மூன்று இணைகள் என்பது சரி. அடுத்த question, the component of evergreen revolution are, அதாவது நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியின் உட்கருத்துக்கள். நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியின் உட்கருத்துக்கள் produce more using fewer resource, குறைந்த இடுபொருட்களில் அதிக உற்பத்தி, using renewable source of energy, புதுப்பிக்கத்தக்க சக்தி பயன்பாடு. Number C maintaining environmental for soil health, மண்வளம் பாதுகாக்க சுற்றுச்சூழலை பேணுதல். நம்பர் ஃபோர் நீளம் நிலம் துண்டாடப்படுவதை தடுத்தல் என்பது தவறு. அப்ப கொடுக்கப்பட்ட எங்க கூற்றுகளில் the component of evergreen revolution are நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியின் உட்கருத்துக்கள். நம்பர் ஒன் குறைந்த இடுபொருட்களில் அதிக உற்பத்தி, புதுப்பிக்க சக்தி பயன்பாடு, மண்வளம் பாதுகாக்க சுற்றுச்சூழலை பேணுகாப்புதல் என்ற மூன்று முதல் மூன்று கூற்றுமே சரியாக உள்ளன. அப்ப answer one two three is the correct answer. The component of evergreen revolution are produce more using fewer resource, using renewable source of energy, maintaining environmental for soil health. Prevention of land subdivision is not a one of the component of evergreen revolution. அப்போ one two three is the correct answer. அப்போ answer was A is the correct answer. அடுத்த question, in Tamil Nadu the largest area of land is used for the cultivation of. தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுத்துறாங்க? தமிழகத்துல எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுத்துறாங்க? ஆப்ஷன் ஏ கரும்பு, ஆப்ஷன் பி நெல், ஆப்ஷன் சி நிலக்கடலை, ஆப்ஷன் டி தேங்காய். அப்போ the Tamil Nadu largest area of land is for cultivation of paddy. நெல்லுக்காக தான் என்ன பண்றாங்க, நெல் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுத்துறாங்க.
Chennai is the second largest electronic hardware manufacturing hub in India. இந்தியாவில் இரண்டாவது பெரிய மின்னணு வன்பொருள் உற்பத்தி மையமாக சென்னை விளங்குகிறது. முதலாவது வந்து பெங்களூரு. அப்ப Chennai is a Detroit of Asia இல்லையா? சென்னை வந்து பார்த்தீங்கன்னா டெட்ராய்டு. டெட்ராய்டுனா என்ன? ஆட்டோ மொபைல் ஆட்டோ காம்பனன்ட். என்ன அது? ஆட்டோ காம்பனன்ட், ஆட்டோ வாகனம் மற்றும் ஆட்டோ வாகன உற்பத்தி. அதனால தான் Chennai is a Detroit of Asia. பர்டிகுலராக அமெரிக்காவில் இருக்கிற மிச்சிச்சியன் ப்ராவின்ஸில் இருக்கிற டெட்ராய்டுன்ற பிளேஸ் தான் உலகத்தில் வந்து அதிகமான கார் உற்பத்தி செய்கிற இடம். அப்போ இந்தியாவில் இந்தியா வேர்ல்டில் வந்து பார்த்தோன்னா top ten car manufacture one of the destination தான் சென்னை. அதனால தான் Chennai is a Detroit of Asia. அதே மாதிரி Chennai is a medical tourism capital. என்ன மருத்துவ சுற்றுலாவின் தலைமையகம் சென்னை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா high class of treatment, low cost. Even வந்து பார்த்தீங்கன்னா இந்த Gulf countries, even under developed கண்ட்ரியெல்லாம் கூட மருத்துவத்துக்காக, சிகிச்சைக்காக, மேல் சிகிச்சைக்காக சென்னை போன்ற நகரங்களுக்கு படையெடுக்கிறாங்க. அதனால தான் Chennai is a medical tourism capital. அதே மாதிரி Chennai is the bankers capital. Chennai வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகளின் தலைநகரம் கூட என்று அழைக்கிறாங்க. ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கத்தில் சென்னை வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேஸ். அப்போ இந்தியாவில் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மொரிஷியஸ், சிங்கப்பூரெல்லாம் தமிழகத்தில் குறிப்பாக சென்னையில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப விரும்புகிற மாநிலமாக இருக்கிறது. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? Chennai is the second largest electronic hardware manufacturing hub in India. இரண்டாவது இந்தியாவில் இரண்டாவது பெரிய மின்னணு வன்பொருள் உற்பத்தி மையமாக சென்னை விளங்குகிறது என்பது சரி. அப்போ ஐம்பத்தி ஒன்று ஆன்சர் பாம்பே. அடுத்தது, as per two thousand eleven census the juvenile sex ratio in the following district are lower than the state average. அப்போ ஸ்டேட் ஆவரேஜ் எவ்வளோ? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்வரும் மாவட்டங்களில் சிறார் பாலின விகிதம் ஜுவலின் செக்ஸ் ரேஷியோ மாநில சராசரி விட குறைவாக உள்ளதா? அப்ப மாநில சராசரி எவ்வளோனா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. அப்ப தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கும் கம்மியாக குறைவாக பெற்ற மாவட்டங்களை தான் இந்த பொருத்துகளை கொடுத்துருக்குறாங்க. முதல்ல வந்து நாமக்கல் கொடுத்துருக்குறாங்க. நாமக்கல் வந்து தொள்ளாயிரத்தி பதினான்கு. கடலூர் கடலூர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தாறு. சேலம் தொள்ளாயிரத்தி பதினாறு. அரியலூர் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. அப்போ குழந்தை சீரார் பாலின விகிதம் கம்மியா இருக்கிறது அரியலூர் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று இல்லையா? கம்பேர் டு கடலூர், கடலூர் சேலத்தெல்லாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெண் குழந்தைகளை கற்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்புன்ற திட்டம் இந்தியால மத்திய அரசாங்கம் செயல்படுத்துறாங்க. பெட்டி பச்சோ பெட்டி பதவோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஹரியானால பானிபட்டு என்ற ஒரு இடத்துல அறிமுகப்படுத்துறான். தமிழ்நாட்டுல கடலூர் மாவட்டத்தில் அறிமுகப்படுத்துறான். அப்ப இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன? பெண் குழந்தைகளை நாம கற்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம். அப்ப இங்க சிறார் பாலின விகிதம் மாநில சராசரியை விட குறைவாக பெற்றிருக்கிறது. அது தமிழ்நாட்டில் குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது சென்சஸ் படி தமிழ்நாட்டினுடைய ஆவரேஜ் ஜுவலின் செக்ஸ் ரேஷியோ எவ்வளோனா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. அந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கு கீழே பெற்றுள்ள மாவட்டங்கள்ல நாமக்கல் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினாலு, கடலூர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தாறு, சேலம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று, நாமக்கல் வந்து தொள்ளாயிரத்தி பதினாலு, கடலூர் வந்து எட்நூத்தி தொண்ணூத்தாறு, சேலம் தொள்ளாயிரத்தி பதினாறு, அரியலூர் வந்து எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. அப்போ ஆன்சர் ஐம்பத்தி ரெண்டுக்கு A is the correct answer. அடுத்த question, in which state of India tulip flower festival is being celebrated? இந்தியாவில் எந்த மாநிலத்தில் துலிப் மலர் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது? அப்ப எந்த ஸ்டேட்ல துலிப் ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் கொண்டாடுறாங்கன்னா ஆன்சர் ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர்ல தான் துலிப் மலர் திருவிழா கொண்டாடப்பட்டு வர்றாங்க. மலர் திருவிழா, துலிப் மலர் திருவிழா இமா ஜம்மு காஷ்மீர். ஓகே, அடுத்த கேள்வி, match correctly the specific species conservation project with their corresponding place. குறிப்பிட்ட இனங்களின் பாதுகாப்பு திட்டங்களை அவற்றிற்கு தொடர்புடைய இடங்களுடன் சரியாக பொருத்துக. ப்ராஜெக்ட் சீட்டா சிறுத்தை திட்டம், இது வந்து பார்த்தோன்னா கூனோ நேஷனல் பார்க்ல கொண்டு வராங்க. சிறுத்தை சீட்டா குறிப்பா வந்து நம்ம இந்தியாவில் சிறுத்தையுடைய என்டேஞ்சரஸ் ஸ்பீஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்து குறிப்பா வந்து நமீபியா, ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் சிறுத்தையை கொண்டு வந்து இங்க கூனோ நேஷனல் பார்க்ல இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறான். அப்ப ப்ராஜெக்ட் சீட்டா சிறுத்தை திட்டம் கூனோ நேஷனல் பார்க். அடுத்தது ப்ராஜெக்ட் சஞ்சீவன். ப்ராஜெக்ட் சஞ்சீவன் எங்க கொண்டு வராங்கன்னா Himachal Pradesh. Whereas project lion Barda wild life sanctuary. Project great Indian bustard கானமயில் திட்டம், இது வந்து பாலைவன தேசிய பூங்கால அறிமுகப்படுத்துறா. அப்ப project Cheetah Kuno national park, project Sanjeevan Himachal Pradesh, project lion Barda wild life sanctuary, whereas project great Indian bustard கானமயில் திட்டம் டெசர்ட் நேஷனல் பார்க் பாலைவன தேசிய பூங்கா. அப்போ த்ரீ ஃபோர் ஒன் டூ என்பது சரியான விட. அடுத்த கேள்வி, which type of forest are found in the deltas of Mahanadi, Godavari, Krishna river? Mahanadi, Godavari மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், சதுப்பு நில காடுகள். அப்ப இந்தியாவிலே இல்ல உலகத்திலே பெரிய சதுப்பு நில காடுகள் இருக்கிறது சுந்தரபனம் காடு.
அப்போ அந்த சுந்தரவன காடு தான் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரெண்டாவது பெரிய சதுப்பு நில காடுகள் தான் பிச்சாவரம், கடலூர், சிதம்பரம், பிச்சாவரம். அப்போ which type of forest are found in the delta of Mahanadi, Godavari, Krishna? Mahanadi, Godavari, Krishna நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகள் மேங்க்ரோவ் காடுகள், சதுப்பு நில காடுகள் என்பது சரி. அடுத்த கேள்வி, which river flow towards the west in India? இதுதான் வேற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. Which one of the following river not in நார்த்தில் வராதுன்னு கேட்டாங்க. இப்போ பாருங்க, சவுத் வெஸ்ட்னு கேட்குறான். அதில் பழைய கொஸ்டின்ல வெஸ்ட் ஈஸ்ட்னு கேட்டிருந்தாங்க. Which one of the following rivers not in flow in east? இப்போ என்ன கேட்குறாங்க, இந்தியாவில் எந்த ஆறு மேற்கு நோக்கியே பாய்கின்றன? Answer was Narmada. அப்போ ஒரு கேள்வி நம்ம பார்க்கணும்னா கேள்வித்தாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அணுகிறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்வி எப்படி கேட்பாங்க. என்னை பொறுத்தவரை பெஸ்ட் கோச்சிங் இன்ஸ்டியூஷனா previous years question paper. Question paper எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பார்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சப்ஜெக்டில் அந்த தேர்வை பற்றி நம்ம புரிந்துணர்தல், ஈவன் தேர்வுக்கு வந்து எளிமையாக அணுகிறது, எடுத்த உடனே நம்ம அப்படியே நேரடியாக தேர்வுக்கு போகிறதுக்கும் பல நம்ம நிறைய முறை படித்து அந்த தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பரை நம்ம வாட்ச் பண்ணிட்டு போகிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ which river flow towards the west in India? Narmada. இந்தியாவில் எந்த ஆறு மேற்கை நோக்கி பாய்கின்றன? Answer was Narmada. அடுத்தது, non renewable source of energy and renewable source of energy come under the ministry. அதாவது மரபுசாரா புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் மற்றும் புதுப்பிக்க இல்லாத ஆற்றல் வளங்கள் எந்த அமைச்சகத்தின் கீழ் வருமா? Answer was environmental forest and climate change, government of India. சுற்றுச்சூழல் வளம் மற்றும் பருவநிலை மாற்றம், இந்திய அரசு. Non renewable source of energy and renewable source of energy comes under the ministry environmental forest and climate change, government of India. Okay, non conventional energy India இல்லை, கோல் அண்ட் பெட்ரோலியம் இந்தியாவில், கன்வென்ஷனல் எனர்ஜி இந்தியாவில். அப்போ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், மரபுசாரா புதுப்பிக்க ஆற்றல் அண்டு புதுப்பிக்க இயலாத ஆற்றல். அப்போ புதுப்பிக்க ஆற்றல் தான் வந்து சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜி எல்லாம். அதனால தான் National Institute of Wind Energy இது எங்கே இருக்குன்னா கைவேலி, சென்னை. ஓகே, புதுப்பிக்க ஆற்றல், புதுப்பிக்க இயலாத ஆற்றல் வளங்கள் எந்த அமைச்சகத்தில் வரும்னா environmental forest and climate change, government of India. அடுத்த question, which river is known as Tsangpo in Tibet? திபேத்தில் Tsangpo என்று அழைக்கப்படும் நதி என்ன? திபேத்தில் சாங்போ என்று அழைக்கப்படும் நதி பிரம்மபுத்திரா. அப்போ திபேத்தில் சாங்போ என்று அழைக்கப்படும் நதி தான் பிரம்மபுத்திரா என்று அழைக்கிறாங்க. சாங்போ திபேத்தின் Brahmaputra. Brahmaputra river is also known as Tsangpo in Tibet. திபேத்தில் Tsangpo என்று அழைக்கப்படும் நதி பிரம்மபுத்திரா இல்லையா? வங்காளத்தின் துயரம் தான் தாமோதரர் ஆறு. வங்காளத்தின் துணர் தான் தாங்கோலர் ஆறு, தாமோதரர் ஆறு. இவன் வந்து பார்த்தோன்னா மகாநந்தா, மானஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. மானஸ் வந்து அசாம். அடுத்த question, consider the following statement is are true in respect of sites in India.
கீழே கொடுக்கப்பட்டவற்றில் இந்தியாவின் பெரிய சமவெளி தொடர்பான சரியான கூற்று கூற்றுகள் கருத்தில் கொள்ளவும். India has four point four two percent of world total land area. உலகின் மொத்த நிலப்பரப்பில் இந்தியாவில் நாலு புள்ளி நாலு ரெண்டு சதவீதம் சதவீதத்தை கொண்டிருக்கின்றன. இரண்டாவது statement, India has an area of three point two million square kilometre, making it the seventh largest country in the world. இந்தியாவின் பரப்பளவு மூணு புள்ளி ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். ஆகவே இது உலகின் ஏழாவது பெரிய நாடாக உள்ளது. அப்ப கொடுக்கப்பட்ட ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல முதல் statement India's four point four two percent of world total land ஏரியான்னு தவறு. இந்தியா உலகில் உலகனுடைய மொத்த லேண்ட் ஏரியால நாலு சதவீதம் தான். அப்போ நாலு புள்ளி நாலு என்பது தப்பு. வேற வந்து இந்தியா வந்து பார்த்தோன்னா ஏரியா கொடுத்துருக்காங்க பாருங்க, India has an area three point two million square kilometre. அப்போ உலகிலே பெரிய ஏழாவது பெரிய நாடு எதுனா இந்தியா. இந்தியா என்பது ஏழாவது. இந்தியாவின் பரப்பளவு மூணு புள்ளி ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர். ஆகவே இது உலகின் ஏழாவது பெரிய நாடு என்பது சரி. அப்போ பார்த்தோன்னா ரீசெண்டாக வந்து இந்தியா வந்து பார்த்தோன்னா மக்கள் தொகையில முதலு, பரப்பளவுல ஏழாவது நாடு. அப்போ மக்கள் தொகையில ஒரு காலத்துல சீனா இருந்தா, இந்தியா ரெண்டாவது இருந்தா. அப்போ வந்து மக்கள் அதே மாதிரி பெரிய நாடுல வந்து ரஷ்யா, இப்போ வந்து இந்தியா வந்து ஏழாவது நாடு. ஏழாவது நாடு ரஷ்யா தான் பெருசு பரப்பளவுல, இந்தியா வந்து ஏழாவது. ஓகே, அப்போ இங்க கொடுக்கப்பட்டதுல பார்த்துங்க இந்தியாவுடைய பொசிஷன் குளோபல்ல எவ்வளோன்னு பார்த்துக்க. வேர்ல்டு குளோபல்ல எவ்வளோ பர்சன்ட் நிலப்பரப்பு, ஈவன் மக்கள் தொகை, ஈவன் வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா என்னென்ன மாநிலங்கள் இருக்குன்றதெல்லாம் பார்த்துக்கலாம். அப்போ இங்க India's four point four two percent of world total land area என்பது தவறு. அப்போ India's an area of three point two million of million square kilometre making it the seventh largest country in the world. இந்தியாவின் பரப்பளவு மூணு புள்ளி ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆக உள்ளது. உலகின் ஏழாவது நாடு என்பது சரி. மக்கள் தொகையில முதல்ல, பரப்பளவுல ஏழு, பொருளாதாரத்துல அஞ்சு. ஏன்னா கடந்த ஆண்டுகளில ஏழாவதுல இருந்து அஞ்சாவது வந்திருக்கு இல்லையா, அஞ்சாவது வந்திருக்கு இந்தியா வந்து. அதே மாதிரி வாங்கும் சக்தி திறன்ல மூணாவது நாடு. இப்ப பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈவன் தோ ஜப்பான் கூட பின்னுக்கு தள்ளுது ஜெர்மனி. அப்போ ஏழாவதுல இருந்து பிரிட்டனை பின்னுக்கு தள்ளி இந்தியா. அப்போ பார்த்தீங்கன்னா வாங்கும் சக்தி திறன்ல சீனா, அமெரிக்காவுக்கு அடுத்தபடியே இந்தியா இல்லையா பொருளாதாரத்துல. அப்போ இந்தியா வந்து எல்லாத்துலயும் எதுலெல்லாம் இந்தியா நம்பர் ஒன் இருக்குன்னு பார்த்துங்க. ஓகே, அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் இந்தியாவின் பரப்பளவு மூணு புள்ளி ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர், இது உலகின் ஏழாவது பெரிய நாடு என்பது சரியே. அடுத்த question, why Chengalpattu district can be called as gateway of Chennai? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, கேட்வே ஆஃப் தமிழ்நாடுன்னு கேட்டா அது வந்து தூத்துக்குடி இல்லையா? தமிழ்நாட்டின் நுழைவாயில் அப்படின்னு கேட்டாங்கன்னா தூத்துக்குடி. இங்க வந்து கேட்வே ஆஃப் சென்னைன்னு கேட்டிருக்காங்க. அப்ப கேட்வே ஆஃப் சென்னை வந்து செங்கற்பட்டு மாவட்டத்தை கொஸ்டின்லேயே ஆன்சர் சொல்லிட்டாங்க. செங்கற்பட்டு மாவட்டத்தை சென்னையின் நுழைவாயில் என்று ஏன் அழைக்கிறாங்க? அதே மாதிரி இந்தியா கேட்டுன்றது டெல்லி, நியூ டெல்லி. இந்தியா கேட்வேன்னா மும்பை. இந்த அஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ gateway of India Mumbai, India Gate New Delhi, gateway of Tamil Nadu Thoothukudi, gateway of Chennai Chengalpattu. அப்போ why Chengalpattu district can be called as gateway of Chennai? Chengalpattu மாவட்டத்தை சென்னையின் நுழைவாயில் என்று ஏன் அழைக்கிறாங்க? It is a threshold to the state's capital from south district. தென் மாவட்டங்களிலிருந்து தலைநகருக்கு செல்லும் நுழைவாயிலாக இருப்பதால். It is a threshold to the state capital from north district. வட மாவட்டங்களிலிருந்து தலைநகருக்கு செல்லும் நுழைவாயிலாக இருப்பதால். It is a threshold to the state capital from eastern district. கிழக்கு மாவட்டங்களிலிருந்து தலைநகருக்கு செல்லும் நுழைவாயிலாக இருப்பதால். It is a threshold to the state capital from western district. அப்போ இங்க நான்கும் நான்கு டைரக்ஷனில் சொல்லியிருக்கிறா. ஒன்று south district, north district, eastern district, western district. அப்போ கரெக்டான exact answer why Chengalpattu district can be called as a gateway of Chennai? It is a threshold to the state's capital from south district. தென் மாவட்டங்களிலிருந்து தலைநகருக்கு செல்லும் நுழைவாயிலாக இருப்பதனால்தான் செங்கல்பட்டு கேட்வே ஆஃப் சென்னை என்று அழைக்கிறாங்க. ஈவன் வந்து தூத்துக்குடி கேட்வே ஆஃப் தமிழ்நாடு என்று அழைக்கிறாங்க. Even Maharashtra gateway of India என்று அழைக்கிறாங்க. அதே மாதிரி முதலாம் ஆண்டு முதல் உலக போர் ஆண்டினுடைய நினைவை போற்றும் வகையில் அந்த உயிர் நீத்தவர்களுக்கு நினைவாக எழுப்பப்பட்டதான் இந்தியா இந்தியா கேட். அப்போ India Gate, gateway of India ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. அப்போ ஜாகிரபி பாடம், ஜாகிரபி பொறுத்தவரையும் நம்மளுக்கு Indian geography, world geography, even வந்து Indian geography, world geography, Tamil Nadu geography. Even வந்து இதில் வேர்ல்டு ப்ளஸ் இந்தியன் ஜாகிரபியும் ஈவன் வேர்ல்டு ஜா நம்ம தமிழ்நாடு ஜாகிரபியும் நம்ம மேப் விடவே நம்ம நிறைய பார்த்துக்கலாம். அப்போ இந்தியன் ஜாகிரபி எதெல்லாம் படிக்கிறோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் கரஸ்பாண்டாக படிக்கணும். எக்ஸாம்பிள் லேண்ட் அண்ட் லொக்கேஷன்னா லேண்ட் அண்ட் லொக்கேஷன் பொறுத்தவரையும் இந்தியாவுடைய லேண்ட் லொக்கேஷன் மாதிரி தமிழ்நாடுடைய லேண்ட் லொக்கேஷன் தெரியணும். அப்போ இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் டிவிஷன் தெரிஞ்சால் தமிழ்நாடுடைய பொலிட்டிக்கல் டிவிஷன் தெரியணும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா at the time of state ரீஆர்கனைசேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டிஸ்ட்ரிக்ட் தான் இருந்துச்சு. இப்போ வந்து முப்பத்தெட்டு மாவட்டமாக மாறிச்சு இல்லையா? சாரி, தேர்ட்டீன் டிஸ்ட்ரிக்ட் இருந்து இப்போ முப்பத்தெட்டு மாவட்டம். வேற வந்து இந்தியா வந்து ஃபோர்டீன் ஃபோர்டீன் ஸ்டேட்ல இருந்து இப்போ இருபத்தெட்டு மாநிலமாக மாறி இருக்கு இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு நார்த்தில் என்ன, சவுத்தில் என்ன, ஈஸ்ட்ல என்ன, வெஸ்ட் என்ன, ஈவன் தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம்னு பார்த்தோம் நம்ம ஒன் பதினான்கு மாவட்டம் கடற்கரையை ஒட்டிய மாவட்டம்னு பார்த்தோம். இந்தியாவில் ஒன்பது மாநிலம் கடற்கரையை ஒட்டிய மாநிலம். இந்தியாவில் நான்கு யூனியன் பிரதேசம் கடற்கரையை ஒட்டிய மாநிலம். அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய கோஸ்டல் கோஸ்டல் ஏரியா எவ்வளோனா ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர்.
அப்ப தமிழ்நாடு பதினாலு மாவட்டங்களில ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்டதான் தமிழ்நாட்டுடைய கடற்கரை. அப்ப உலகிலே மிகப்பெரிய கடற்கரை எதுனா மியாமி கடற்கரை. இந்த மியாமி கடற்கரை எங்க இருக்குன்னா புளோரிடா, அமெரிக்காவில் இருக்கிற புளோரிடா. வேற ரெண்டாவது பெரிய கடற்கரை நம்ம சென்னையில் இருக்கிற மெரினா கடற்கரை. பதிமூணு கிலோமீட்டர் தொடர்ச்சியான ஒரு நீளத்தை கொண்டதான் தமிழ்நாட்டுடைய கடற்கரை மெரினா கடற்கரை. அப்ப சென்னையில வந்து மெரினா கடற்கரை அடுத்து வேற ஒரு கடற்கரை இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் பீச்சுக்கு வேற பேருனா ஏலியட்ஸ் கடற்கரை என்று அழைக்கிறாங்க. இப்ப கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கோவளம் கடற்கரை நீலக்கொடி சான்றிதழ் வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல டிஎன் ஷோர் நெய்தல் மீட்சி இயக்கத்தை தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பாக கோஸ்டல் டெவலப்மெண்ட், கோஸ்டல் ஏரியா டெவலப்மெண்ட்டுக்காக. அப்போ தமிழ்நாடுடைய ஜாகிரபி, அதே நேரத்தில் இயற்கை பேரிடர் பற்றி கொள்கை வகுத்திருக்கிறாங்க. இயற்கை பேரிடர் நேஷனல் டிசாஸ்டர், குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஐந்து ஸ்டே நேஷனல் டிசாஸ்டர் பாலிசி. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசால் நடந்த அந்த சூறாவளி புயலத்துக்காக ஒரிசா கவர்மெண்ட் ஏற்றிய பாலிசி, ஈவன் குஜராத்தில் ஏற்பட்ட ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா பூகம்பத்தினால் ஏற்பட்ட அந்த பாலிசி, தமிழ்நாட்டில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா நேஷனல் அதாவது ஸ்டேட் டிசாஸ்டர் பாலிசி. அப்போ மா நேஷ்னலில் யார் டிசாஸ்டருடைய அத்தாரிட்டினா பிரைம் மினிஸ்டர், ஸ்டேட்டில் யாருன்னா சீஃப் மினிஸ்டர், டிஸ்ட்ரிக்ட்ல யாருன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். இது தவிர்த்து ஜாகிரபியில் நம்ம பயோஸ்பியர், குறிப்பாக தமிழகத்தில் மூணு பயோஸ்பியர் இருக்கு. அது என்னன்னு நம்ம பார்த்தோம். நீலகிரி பயோஸ்பியர், இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னார், மூன்றாவது அகஸ்தியர் மலைன்னு பார்த்தோம். இந்த மூணு பயோஸ்பியர் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற பதினெட்டு பயோஸ்பியரை நம்ம தெரிஞ்சு வைக்கிறது ரொம்ப முக்கியம். பதினெட்டு பயோஸ்பியர் தெரியணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற வைல்ட் லைஃப் சான்சுரி தெரியணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் வனவிலங்கு சரணாலயங்கள் பதினெட்டு மேற்பட்ட வனவிலங்கு சரணாலயம். அதே மாதிரி பேர்டு சான்சுரி பறவைகள் சரணாலயம். அப்ப தமிழகத்துல வனவிலங்கு சரணாலயம் அதிகமாக இருக்கிற மாவட்டம் எதுனா திருநெல்வேலி. அதே மாதிரி தமிழகத்துல அதிகமான பறவைகள் சரணாலயம் இருக்கிற மாவட்டம் எதுனா ராமநாதபுரம் மாவட்டம். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற பாரஸ் சம்பந்தமா, வனவிலங்கு சம்பந்தமா, சுற்றுச்சூழல் சம்பந்தமா எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரீசெண்டாக கூட தமிழக அரசு சுற்றுச்சூழலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பட்ஜெட்ல எல்லாம் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வராங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய சுற்றுச்சூழலுக்காக நிறைய park, national park, wild life sanctuary, even வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட முதலாவது தமிழ்நாட்டில் இந்தியாவில் முதலாவது பயோடைவர்சிட்டி, குறிப்பாக வந்து அரிட்டாப்பட்டி பயோடைவர்சிட்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டு படி மதுரையில் இருக்கிற அரிட்டாப்பட்டி பயோடைவர்சிட்டி பார்க்கா, ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னாரில் துகாங் கன்சர்வேஷன், கடல் பசுக்களுடைய கன்சர்வேஷனும், ஈவன் கோரல் ரீஃப் தமிழ்நாட்டில் எங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னார். அப்போ இருக்கிற மூன்று பயோஸ்பியரில் ஒரு பெரிய பயோஸ்பியர்னா பத்தாயிரத்து ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டரில் மன்னார் வளைகுடா, அதாவது கல்ஃப் ஆஃப் மன்னார். அந்த கல்ஃப் ஆஃப் மன்னார் தமிழகத்தில் ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதியை உள்ளடக்கியது.
அப்போ சுற்று அதே மாதிரி பறவைகள் சரணாலயம், பறவைகள் சரணாலயம், ஈவன் ப்ராஜெக்ட் டைகர், குறிப்பாக வந்து ஐந்து ப்ராஜெக்ட் டைகர் தமிழ்நாட்டில், ஐந்து யானைகள் சரணாலயங்கள் இருக்கு. Project tiger, project elephant, even வந்து பார்த்தீங்கன்னா பயோஸ்பியர் ராம்சர் இடங்கள் வந்து பதினாறு. இந்தியாவிலே அதிகமான ராம்சர் இடம் பெற்றுள்ள மாநிலம் தமிழ்நாடு. அப்போ ஜாகிரபி சம்பந்தமாக இருக்கிற எல்லா பகுதிகளுமே நம்ம டேட்டாவோட கரண்ட் அஃபேர்ஸோட பழைய ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுனே இருப்பாங்க. கிளைமேட் சேஞ்ச் சம்பந்தமாக கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தோன்னா எப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கிளாஸ்கோவில் நடந்துச்சு, இப்போ கத்தாரில் நடந்தது, இப்போ அடுத்தது நடக்க போகுது. இப்படி எல்லாத்தையுமே கிளைமேட் சேஞ்சுனா என்ன, குளோபல் வார்மிங்னா ஏன் இன்னைக்கு புவி வெப்பமயமாதல், அப்போ கிளைமேட் சேஞ்சினுடைய முக்கியமான தீம் என்ன? குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பானில் ஆரம்பிச்சது இன்னைக்கு வரையும் வந்து கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி எத்தனை நடந்துட்டு இருக்குன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ ஜாகிரபியில் அதே நேரத்தில் சென்சஸை வந்து நம்ம எப்பவுமே தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும். சென்சஸ் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கேள்வி கேட்குற ஒரு பகுதி. ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் தான். மீண்டும் நம்மளுக்கு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா சென்சஸ் தான். ஏமன் தோ பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்தியாவில் ஜாதி வாரிய கணக்கெடுத்து கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று சென்சஸ் தான். அப்போ சென்சஸ் என்பது பத்தாண்டுக்கு ஒரு முறை நடத்துறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்சஸ் நடத்தலை. அப்போ சென்சஸ் நடத்தாத காரணம் due to the Covid, corona வைரஸ்னால நம்மளுக்கு லாக்டவுனால குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தொற்று அதிகமாக இருக்கனால சென்சஸ் எடுக்கலை. அப்போ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுகளில் தான் என்னவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சென்சஸ் எடுப்பாங்க. அப்போ அதன் அடிப்படையில் தான் நிறைய டேட்டா எல்லாம் மாறும். ஒரு நம்ம ஒரு கேள்வி பார்த்தோம், juvenile justice, juvenile sex ratio பார்த்தோம். தமிழ்நாடு ஆவரேஜ் எவ்வளோ இருக்குது, ஆனால் அதுவும் கம்மியாக எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னு பார்த்தோங்க இல்லையா? அப்போ தொடர்ந்து வந்து நம்மளுக்கு கேள்விகள் சமூக புவியிலிருந்து மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், ஈவன் இனங்கள் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இனக்குழுக்கள், மொழி குழுக்கள் தெரியணும். இப்போ திராவிட மொழி குடும்பம், அந்த திராவிட மொழி குடும்பம் தான் வட திராவிட, தென் திராவிட, நடு திராவிடன்னு கூட பிரிக்கிறாங்க. அப்போ மொத்தமே திராவிட மொழி குடும்பங்கள் இருபத்தி எட்டு. அதில் வட திராவிட மொழிகள் தான் பிராகுயி. நம்ம தென் திராவிட மொழியில் இருக்கிறோம். அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கிற பழங்குடியினர்கள் யார் யாரு அதெல்லாம் கூட தெரிஞ்சுக்கணும். அதுதான் தலைப்பு, சமூக புவியியல், மக்கள் தொகை அடர்த்தி, பரவல், அதே நேரத்தில் இனம், மொழி குடும்பம் மற்றும் முக்கிய பழங்குடிகள் தலைப்பு கொடுத்துருக்கிறான். அப்போ நம்முடைய ஸ்டேட் போர்டு புக்கில் இருக்க பன்னிரெண்டாவது புவியியல் பாடத்தில் ஐந்தாவது யூனிட்டை பார்த்தோன்னா தமிழகத்தின் பழங்குடிகள்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த பழங்குடிகளை மட்டும் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு தே கேள்விகள்லாம் வந்துடும் இல்லையா? அதே மாதிரி தமிழகத்தில் பாருங்க, பழங்குடிகளுக்கான ரெப்ரசன்டேஷன் ரெண்டு தான். அப்போ தொடர்ந்து நம்முடைய பாடத்திட்டங்களை முழுவதுமாக பிடிச்சிக்கிட்டு பாடத்திட்டம் ஒன்று, ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர், இந்த ரெண்டுத்தையுமே நம்ம பார்க்கும்போது நம்மளை ஜாகிரஃபியில் நம்மளுக்கு நல்ல பாடங்கள் கேள்விகளை கேட்பாங்க. அதை அழகாக நம்ம எதிர்கொண்டு அதிக மார்க் எடுக்கலாம். அப்போ கடந்த சில நான்கு வீடியோ தொகுப்புகளில் கடந்த சில ஆண்டுகளில் கேட்கப்பட்ட ஜாகிரபி கேள்விகளெல்லாம் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு சப்ஜெக்டில் நம்ம சந்திப்போம். Thank you.